Cook with கோமாளியில் மிகப்பெரிய கான்ட்ரவர்ஷியாக போயிட்டுருக்க ஒரு விஷயந்தான் manimegalai priyanka இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் நடந்த பிரச்சனை. இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக manimegalai ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ கொடுத்துட்டாங்க. இனிமேல் நான் குக் வித் கோமாளிக்கு வரமாட்டேன், ஸோ தன்மானம் இல்லாத இடத்துல என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயம் சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. manimegalaiக்கு சப்போர்ட்டிவாக நிறைய பேர் களத்தில் இறங்கியிருக்காங்க. யாருமே priyankaவுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி தெரில. priyankaவோட ஃப்ரெண்ட்ஸுமே இந்த ஒரு விஷயத்தில் எந்த ஒரு பதிலையும் கூற விரும்பலை, அது அவங்களோட பர்சனல்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டாங்க. பட் manimegalaiக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது மூலியமாக சோசியல் மீடியாவில் உள்ள ஃபேன்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உண்மை எங்கே இருக்கோ அந்த பக்கம் தான் மக்கள் எல்லோரும் நிற்பாங்க, ஃபேன்ஸ் எல்லாருமே நிற்பாங்க. ஸோ அந்த வகையில் தான் manimegalaiக்கு இவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட்டும் நடந்திருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா Cook with comali ஃபேமிலியாக நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் வந்து இன்னும் manimegalaiக்கு ஓப்பனாக சப்போர்ட் கொடுக்கல. காரணம் என்னன்னு தெரியல. ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து இதை பற்றி நீங்கள் எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களான்னு தெரில. பட் நிறைய பேர் வந்து manimegalaiக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் தான் வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் நிறைய செலிப்ரிட்டிஸ் கொடுத்த இன்டர்வியூலையுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, manimegalai மேலே எந்த ஒரு மிஸ்டேக்குமே இல்லை, எந்த ஒரு ஆங்கராக இருந்தாலும் அவங்களுக்கு இப்படி தான் கோவம் வரும், ஸோ அதனால் அவங்கள குறையே சொல்ல முடியாது. priyanka தான் அவங்களோட லிமிட்டை மெயின்டைன் பண்ணி அவங்க ஒரு கண்டஸ்டண்ட்டாக வந்திருந்தாங்கன்னா அந்த வேலையை மட்டும் பார்த்துருக்கணும். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தது. சிவாங்கி, பாலா, புகழ் இவங்கெல்லாம் வந்து இந்த விஷயத்துக்கு குரல் கொடுக்காம இருக்காங்க. பட் பர்சனலாக அவங்க எல்லா விஷயத்தையுமே ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. பட் சோஷியல் மீடியாவில் தான் வெளிப்படையாக எதையுமே அவங்க சொல்லலைங்கிற மாதிரியான தகவலும் வெளியாக இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த பிரச்சனை எங்கே கொண்டு போய் முடிய போகுதுன்னு. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம coffee kadai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.